நட்சத்திர வார பலன்கள் மே மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூன் ஐந்தாம் தேதி வரை. முதலில் மேஷம் ராசி, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். அஸ்வினி, குருவின் பார்வை சாதகமாக இருப்பதால் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். தம்பதிக்குள் இணக்கம் உண்டாகும். நட்புகளால் லாபம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளது. பரணி நட்சத்திரம், சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். வரவேண்டிய பணம் வரும். லாபஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் லாபம் கூடும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். கார்த்திகை ஒன்றாம் பாதம், சூரிய பகவானால் குடும்பத்திற்கு நன்மை உண்டாகும். பண விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. குரு பார்வையால் எடுத்த வேலைகள் எல்லாம் வெற்றியாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் திருத்தணி முருகனை வழிபட நன்மை உண்டாகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, ரோஹிணி, மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள். ஜென்ம ராசிக்குள் இருக்கும் சூரியனால் பதட்டம் உண்டாகும். உழைப்புகள் அதிகரிக்கும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். சனி ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் குடும்பத்தில் குழப்பம் விலகும். வருமானத்தில் நெருக்கடி நீங்கும். உடல்நிலையில் தோன்றிய பாதிப்பு மருத்துவம் எடுத்துக்கொள்வதால் குணமாகும். வழக்குகள் இருந்த ஏதேனும் இருந்தால் அது முடிவிற்கு வரும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள். செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதால் செயலில் கவனம் தேவை. ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நிலைமையை நன்றாக சமாளிக்க முடியும். வருமானங்கள் வரும். குருவின் பார்வைகளால் செல்வாக்கு உயரும். வேலைக்கான முயற்சிகள் வெற்றியாகும். ஸோ இந்த மூணு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். லக்ஷ்மி நாராயணரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். அடுத்த ராசிக்காரர்கள் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதத்திற்கு செவ்வாய் சாதகம் இல்லை. முயற்சி ஸ்தானத்தில் உள்ள கேதுவால் எடுக்கும் வேலை வெற்றியாகும். தடைப்பட்ட செயல்கள் நடக்கும். நினைத்தவற்றை சாதித்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த அளவில் பணம் வரும். திருவாதிரை, குரு பார்வையுடன் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதால் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். புனர்பூசம் ஒன் டூ த்ரீ குரு பார்வை இருப்பதால் திருமண வயதிற்கு வரன் வரும். குழந்தைக்கு ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். புதிய வீடு வாகனம் வாங்குவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கள்ளழகரை வழிபட.